Sani Vakra Peyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொத்து சேரும், பொருளாதாரம் முன்னேறும். சனி பகவான் தற்போது கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகிறார். இவர் அடுத்த வருடம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த நிலையில் ஜூன் முப்பதாம் தேதி முதல் கும்பராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கர பயிற்சி மேற்கொள்ள உள்ளார். இதன் காரணமாக எந்த ராசிகளுக்கும் அற்புத பலன் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்றிருக்கக்கூடிய கிரகம் சனி கிரகமாகும். இவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வருகிறார். தற்போது புரட்டாதி நட்சத்திரம் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி எனும் பின்னோக்கி நகரத் தொடங்க உள்ளார். இதனால் தொழில் வியாபாரத்தில் அதிகம் சம்பாதிக்கும் வாய்ப்பு, வேலையில் பதவி உயர்வு கிடைக்க உள்ள ராசிகள் யார் என்று தெரிந்து கொள்வோம். சனி வக்கர பயிற்சி என்றால் என்ன? சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் இரண்டு ஆண்டு காலம் தங்கி இருந்து பன்னெண்டு ராசிக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் சில முறை வக்கர பயிற்சி மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். தற்போது கும்பராசி உள்ள கடைசி நட்சத்திரமான புரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் இவர் ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்கர பயிற்சி என்னும் பின்னோக்கி நகர உள்ளார். தொடர்ந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகரும் சதய நட்சத்திரத்திற்கு வர உள்ளார். அதன் பின்னர் நவம்பர் பதினஞ்சாம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கக்கூடிய இரண்டரை மாதம் காலத்தில் எந்த ராசிகள் நம் அற்புத பலன்களை கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். மேச ராசி. சனி பகவானின் மக்கள் நிலை காரணமாக மேச ராசினருக்கு தங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைவார். நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட காலமாக தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடனான உங்களின் உறவு இணக்கமான சூழ்நிலை சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியில் ரிஷபராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பிற்போக்கு நிலையான வக்கர காலத்தில் பல விதத்தில் நன்மைகள் ஏற்படும். உங்களின் நிதி நிலைமை மேம்படும். வியாபாரத்தில் நல்ல வெற்றி எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் நல்ல வெற்றியும் மதிப்பெண்ணையும் பெறலாம். வேலை தேடுபவர்கள் தகுதி ஏற்ற நல்ல வேலை அமையும். திட்டமிட்ட பணிகள் நல்ல முன்னேற்றமும் அதன் மூல வருவாயும் ஏற்படும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். மகர ராசி. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழரை சனி கடைசி காலம் நடக்கக்கூடிய நிலை என்றாலும் உங்களுக்கு சனி பகவான் வக்கர காலத்தில் பல வகையில் முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல பலனை பெற்றுவிடலாம்.
உங்கள் திட்டங்களில் நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். பழைய முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மேம்படும். உங்களின் செல்வ நிலை அதிகரிக்கும். பணியிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கும்பராசி. கும்பராசி ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சனி வக்கர பயிற்சியானது உங்களுக்கு பதவிலத்தில் ஆறுதல் படுத்ததாக இருக்கும். தகும் பணிமானின் நிலை உங்களுக்கு பல விதத்தில் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயத்தில் கவனமாக முடிவு எடுப்பது நல்லது. அதன் மூலம் லாபத்தை பணம் சேமிக்கவும் முடியும். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். என்றாலும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். அதனால் பண விஷயத்தில் கவனமாக முடிவு செய்யவும் எடுக்கவும். முடிந்தவரை கிடைக்கும் லாபத்தை சேமித்து வைப்பது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் உங்கள் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மீனராசி. மீனராசி ஏழரை சனி தொடங்கி வர காலமாக இருந்தாலும் சனியின் இந்த வக்கர பயிற்சியானது பலவித முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்துவதாக இருக்கும். காதல் உறவில் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்லிணக்கம் உண்டாக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் பங்குதாரர்கள் இணக்கமான சூழ்நிலை பெற்றிடுவீர்கள். உங்களின் சிக்கலான தருணத்தில் சிலரின் புத்திசாலித்தனத்தால் நல்ல பாதை கிடைக்கும். வேலை தேடுபவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு நடக்க வாய்ப்பு உள்ளது.